أرلين برشنة تورر قلقرم بتارقر أمتارقر عنيبر رنويدهم الله في من أنبهم أرلوم انتشاركم آقاك قرآن شريف نوريه يروي تين دي الحمد لله ثم الحمد لله الله تعالى نام ودي أكيد الله رمضان نوريه மூன்றில் இரண்டு பகுதிகளை நாம் நிறைவு செய்திருக்கிறோம் இருபது நாளினுடைய தராவியை நாம் நிறைவு செய்திருக்கிறோம் இனி வரக்கூடிய நாட்கள் பத்து நாட்கள் மிக முக்கியமான நாட்கள் அந்த நாட்கள் குறித்தும் அந்த நாட்களில் மிக முக்கியமான ரமதானுடைய லைலத்துள் கதிர் இரவு இருக்கிறது அந்த இரவை மையப்படுத்திய அமல்கள் இன்னும் தீவிரப்படுத்தப்பட வேண்டும் நபிகள் நாயகம் செல்லாறை செல்லம் சொன்னது போல ரமலானுடைய ஒவ்வொரு நாட்களும் லட்சக்கணக்கானவர்கள் நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்படுகிறார்கள் கடைசி பத்து நாட்களில் அல்லாஹ் பன்மடங்கு பன்மடங்கு அல்லாஹ் நரகத்தை வெட்டும் அல்லாஹ் விடுதலை செய்து அல்லாஹ் நிறைய பேர்களை அல்லாஹ் சொர்க்கவாசியாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிற நாள் அந்த பத்து நாட்கள் என்று நபிகள் நாயகம் செல்லாறை செல்லம் சொன்னார்கள் அப்படி பாக்கியமான அந்த பத்து நாட்கள் நம்மை சந்திக்க இருக்கிறது இல்லாமல் ஆலமின் கடந்த இருபது நாட்கள் நாம் செய்த அமல்களை போல அதைவிடவும் உற்சாகத்தோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் மன நிறைவோடும் நிறைவாக நிறைய அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லா இந்த பத்து நாட்களில் அல்லாஹ் நமக்கு தந்துவிடுவானாக பொதுவாக குர்ஆன்ல அல்லாஹ் ஆலா ரமதான் என்று சொன்னாலே நாலு அமல்கள் பிரதானமாக இருக்க வேண்டும் என்று குரானில் அல்லாஹ் சொல்கிறான் ரமலான்ல எந்த அமல் இருக்குமோ இல்லையோ கண்டிப்பாக கட்டாயமாக இந்த நான்கு அமல்கள்தான் ரமலான் அல்லா குரான்ல ஷஹ்ரு ரமலான் என்று அல்லாஹ் ஆரம்பிக்கிறான் சூரத்துல் பக்ரால அல்லாஹ் தஆலா ரமலான் மாதம் எப்படிப்பட்டது தெரியுமா என்று அல்லாஹ்வே ரமலான் மாதத்தை அடையாளப்படுத்துகிற பொழுது நான்கு அமல்களை மையப்படுத்தி அல்லாஹ் தஆலா ஊக்கப்படுத்துகிறார் அது என்ன நாலு அமல்கள் இதுவரைக்கும் அந்த அமல்கள் நாம் மூன்று அமல்களை செய்வோம் இனி நான்காவது அமல்கள் செய்வதற்கான காலங்கள் இனி வரக்கூடிய பத்து அல்லாஹ் முதலில் சொல்லுவான் ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹி குர்ஆன் ரமலான் மாதம் எப்படிப்பட்டது தெரியுமா அது குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் என்று அல்லாஹ் சொல்கிறான் ரமலான் என்று சொன்னாலே குர்ஆன் தான் குர்ஆனுடன் உள்ள தொடர்பு ஓதுறது கேட்கிறது தொழுகையில ஓதுறது தொழுகையில கேட்கிறது தொழுகை அல்லாத நேரங்கள்ல இப்படி ஒவ்வொரு நிலைகளிலேயும் குர்ஹானுடன் உள்ள நமக்கான தொடர்பு நம்மதான் என்று சொன்னாலே ஒரு மூமி முதல்ல தொடர்பு தொடர்புடைய இது அல்லா சொல்றான் இரண்டாவது அந்த ஆயுத்த அடுத்து அதை தொடர்ந்து அல்லாஹ் அறிமுகப்படுத்தினாசி என் அடியார்கள் என்னை பற்றி உம்மிடத்தில் கேட்டால் சொல்லுங்கள் நபியே நான் பக்கத்தில் இருக்கிறேன் என்னிடத்தில் துவா செய்ய சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார் அப்ப ரமதான் என்று சொன்னாலே இரண்டாவது அமல் என்னன்னு சொன்னா துவா எவ்வளவு அதிகத்துக்கு அதிகமாக நாம் துவா செய்ய முடியுமோ துபா என்பதுல இஸ்து வந்துடும் சலவாத் வந்துடும் துவா என்பதுல தஸ்மீ வரும் திகர் வரும் எனவே நாம் இது எல்லாமே துவா தான் அப்ப ரமதான் முதல்ல ஞாபகத்தில் வைங்க குரான் தொடர்பட முடியுமோ இருக்க முடியுமோ ஓத முடியுமோ ஒரு குரான் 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 எவ்வளவு முடிக்க முடியுமோ குரானுடன் தொடர்பை உறுதி செய்யணும் இரண்டாவது அல்லாஹுடன் உள்ள துவாவை நம்ம உறுதி செய்யணும் அதிகம் அதிகமாக கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் நமக்கு துவா கபூலானது தெரியுதோ இல்லையோ கபூல் ஆச்சோ இல்லையோ நிச்சயமாக எந்த துவாவும் அது வீணடிக்கப்படாது அது நமக்கான சேமிப்பு துவாங்கிறது ஒரு இவாதத்தல் வணக்கம் அது நமக்கு நாம் கேட்டுட்டமே கேட்டுட்டமே பல நாட்கள் கேட்டுட்டமே கேட்ட விஷயங்கள் நடக்கலையே அது நடக்குது நடக்கலை என்பதை தாண்டி செலவாரி சொன்னாங்க அது ஒரு வணக்கம் ஞாபகத்தில் வைங்க எப்போ வணக்கம் ஆயிடுச்சோ அதை நீங்க செஞ்சிக்கின்ற அதுக்குண்டான பிரதிபலன் உங்களுக்கான சேமிப்பாக சேர்ந்து கொண்டே இருக்கும் அது முகூர் இபாதா அது வணக்கம் என்று என்று சொல்வதை விட சொன்னார்கள் உடம்புக்கு எப்படி வழிநடத்தும் இந்த ரெண்டையும் இன்னும் விரைவுபடுத்த வேண்டிய காலம் இந்த கடைசி பத்து நாட்கள் அதிகம் அதிகமாக துவா செய்யணும் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும் ஐஷா சொன்னாங்க இல்லையா யார சூழல்லா

ஆனா எந்த சுண்ணத்தை கண்டினியூவா செஞ்சாங்களோ அந்த சுன்னத்துக்கு பேர் சுண்ணத்து முகக்கதம் தான் ஒரு வித்திர் வாஜி மாதிரி வைங்கல வித்திர் வாஜி எப்படி வாஜி எப்படியோ அதே மாதிரி ஆனா ஒரு சின்ன வித்தியாசம் முகக்கதா கடத்து கிஃபாயான்னு ஒண்ணு வரும் ஜனாசா இப்படி பரந்து கிஃபாயான்னு சொல்றோம் அதே மாதிரி அது பரந்து கிஃபாயா இது சுண்ணத்தின் முகக்கது கிஃபாயா என்ன அர்த்தம்னா கண்டிப்பாக ஒரு மகளால குறைஞ்சபட்சம் ஒருவராவது இருக்கணும் அவர் ஒருவர் இருந்துட்டா ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய குற்றம் நீங்கிடும் யாருமே இருக்கலன்னா மகளா பூராவும் குற்றவாளியாகிடுவாங்க சுனத்தி கிபாய் ஜனாசா இருக்கிற ஜனாசா உண்மத்தின் மீது தொலை வைக்கிற கடமை யாராவது ஒரு ஒருத்தர் தொலை வச்சுட்டா வேலை முடிஞ்சு போச்சு ஒரு ரெண்டு பேர் நின்று ஜனாசாவை தொலை வச்சிட்டாங்கன்னா கடன் நீங்கி போகும் அந்த ரெண்டு பேர் கூட செய்யணும்னு வைங்க குற்றவாளி யாருன்னா அந்த ஊர் முழுக்க குற்றவாளி ஆகிடுவாங்க பரவ விட்ட குற்றவாளியாக ஜனாசா அதே மாதிரி தான் எழுத்திகாஃப் எழுத்திகாஃப் என்பது தனிப்பட்ட முறையில் அது சுண்ணத்தது நிறைய நன்மைகள் இருக்குது இந்த ஏர்த்திகாஃபுட மூணு காஃப் இருக்குது ஒன்னு காப் நானும் கடைசி பத்து நாட்கள் இருக்கிறது சிலந்தாலை செல்லம் மதினாவுல வாழ்ந்த பத்து வருஷம் ஏத்திகாஃப் விடல பத்து வருஷம் சிலந்தாழி செல்லும் மதினாவுக்கு போல பத்து வருஷம் ஏத்திகாஃப் இருந்தார் அதே மாதிரி இன்னொரு இது வாஞ்சிக்கு நேர்ச்சா இப்படியே உமரடி எல்லாம் செல்லு சொன்னாங்க யாரும் சோழல்தான் அறியாமை காலத்துல நான் ஒரு நாள் ஏத்திகாப் இருக்கணும் நியத்து பண்ண யார சோழல்தான்னு கேட்டாங்க சில சொன்னாங்க சரி இப்போ நீங்க வார்த்தைக்கு வசம் நோம்பு வச்சுட்டு ஏத்திகாஃபிங்கன்னா சில ரெண்டு ஏத்திகாஃபுக்கும் நோம்பு அவசியம் ஏத்திகாஃப் நோம்போடுதான் இருக்கணும் அதே மாதிரி இந்த நேர்ச்சிக்கான வைக்கிறோம் ஒரு காரியம் நடந்துச்சுன்னா நான் வந்து ஒரு நாள் இருக்கிறேன் ரெண்டு நாள் இருக்கிறேன் இது வந்து தான் மட்டும்தான் மற்ற காலங்களையும் நம்ம இப்ப நேர்த்தி செய்ய முடியும் எனக்கு ஒரு காரியத்தை நடந்துட்டு இருந்தா நான் ஒரு நாள் ஏத்திகாப்பு இருக்கிறேன் ரெண்டு நாள் இருக்கிறேன் ஏத்திகா இந்த ஏத்திகாஃபுக்கு இருக்கும் நோம்பு அவசியம் இது ரமதான் அல்லாத காலத்துல சொல்றேன் நோன்பு வச்சுட்டு இந்த வேறு நேர்ச்சியை விட

வாழ்நாள் ஈடுபாடு கொஞ்சம் அல்லா உடலுள்ள தனிமையை வளர்த்துக்கிறதுக்கு குடும்பத்தை விட்டு கொஞ்சம் இருக்க போகிறோம் ஒரு நாள் முழு விட்டு போகணும் நம்ம சொத்தை விட்டுட்டு போகணும் சொந்தத்தை விட்டுட்டு போகணும் வணிக மக்களை விட்டுட்டு போகணும் இப்படி ஒரு தனிமையாக அன்னைக்கு நமக்கு அல்லா மட்டும்தான் இருக்கும் அல்லா உடலுடைய தொடர்பு மட்டும்தான் இருக்கும் இந்த மனநிலையை மனுஷனுக்கு கொண்டு வருவது தனித்திரு விழித்திரு சொல்லுவாங்க இந்த பசித்திருங்கிறது நோன்பு விழித்திருங்கிறது இரவு தனிமையாகிறது இது எல்லா எல்லா ஆன்மீக கோட்பாட்டிலையும் இந்த வார்த்தைகள் சொல்லப்படுது அல்லாஹூ தால பள்ளிவாசலுள்ளா இப்ராஹிம் இஸ்மாலில இப்ராஹிம் இஸ்மாலின் நாம சொன்னோம் என் பள்ளியில இரத்திகாஸ் இருக்கிற மக்களுக்காக பள்ளியை வைங்கன்னு சுத்தமாக்க இருக்கிறவங்க தொழுகிறவங்க இவங்களுக்காக எனவே இரத்திகாஸ்ங்கிறது மிகப்பெரிய அமல் சாதாரணமாக ஒரு நாள் இரத்திகாஸ் இருக்கிறவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் நாங்கள் சொல்லி சொல்லலாம் ஆனா இரத்திகாஸ் இருக்கிறவங்களுக்கு நிறைய ஒழுக்கம் பேணுறோம் ஒன்று இல்லாம வழியே போகக்கூடாது ரொம்ப அத்தியாவசியமான விஷயமாக இருந்தால் ரொம்ப அத்தியாவசியமான தேவை அளிங்கள் கட்டத்துல அதே மாதிரி தேவையில்லாத பேச்சுக்கள் இதெல்லாம் தவிர்த்து கொள்ளணும் எனவே பள்ளிவாசனுடைய அட்டிகாஃபுங்கிறது இங்கு வரக்கூடிய இந்த பத்து நாட்டு லைலத்து பதவி தேடியது என்று சொன்னாலும் கூட நபிகள் நாயகம் சல்லா அலிசல் வாழ்நாள் முழுக்க செய்த அமல் அல்லாஹுடன் உள்ள நம்முடைய தொடர்பை ஆன்மீகத்தை பலப்படுத்திக் கொள்வதற்கு ஆன்மா ரீதியான கல்வையும் நஃசையும் நாம் கட்டுப்படுத்துவதற்கான மிகச்சிறந்த அமல் அதிகாக விட சிறந்த அமல் இல்லை எனவே நம்மதான் என்று சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர வேண்டியது குரான் no one will துஹா யார்த்திகா இந்த நான்கும் சார்ந்தது தான் மற்ற வணக்கங்கள் எல்லாம் உபரியான அது தனிப்பட்ட விஷயங்கள் ஆனா இந்த நான்கும் பிரதானமாக இருக்கணும் என்று புறான் சொல்லுகிறேன் வாக்கியமா அந்த யார்த்திகாப்புடைய நாட்களை நாம் முபொருவர்கள் நகரால் எவ்வளவு முடியுமோ ஒரு நாள் இரண்டு நாள் மூன்று நாள் அல்லது பத்து நாள் நமக்கு கிடைக்கிற வாய்ப்பு ஜும்மாவுடைய பள்ளிகள் தான் கண்டிப்பாக இருக்கணும் பக்த பருவத பள்ளியில் யார்த்திகாவில் இருக்க முடியாது எனவே ஜும்மாவுடைய பள்ளியாக இருக்கணும் எர்த்திகாப்புனுடைய விஷயங்கள் வந்து Gracias. பள்ளிவாசல்களுடைய கண்ணியத்தை மரியாதை பேணணும் அதனுடைய ஒழுங்குகளை கவனிக்கணும் இல்லாமல் அப்புல் ஆளுமே வரக்கூடிய நாட்களில் அப்புல் ஆளுமே அல்லாவுக்காக வேண்டிய மஸ்ஜிதில் நம்மால் முடிந்த அளவுக்கு எவ்வளவு நேரங்கள் அல்லாவுக்காக கொடுக்க முடியுமோ அப்படிப்பட்ட மகிழ்ச்சிக்கு எங்களாக அல்லா நம்மை கபுள் செய்வானாக அல்லாஹும் தகவல் மின்னா சலாத்தனா செய்யாமனா செய்யாமா ஒரு குவானா ஒரு சொல்லுதனா ஒரு தளர்வானா ஒரு தசுவானா وتمم تفسير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب